வணக்கம் தோழர்களே. நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடந்துட்டு இருக்கு. அங்க நம்முடைய எம்பிக்கள் தமிழ்நாட்டினுடைய உரிமைக்காக பேசுறாங்க. கேள்வி நேரத்துல பேசும்போது ஏதோ சங்கி அமைச்சர்கள் இந்த நாட்டுக்கே அறிவை போதிக்க பிறந்த மாதிரியும் நமக்கெல்லாம் ஜனநாயகத்தையும் நாகரிகத்தையும் கற்றுக் கொடுக்க பிறந்தவர்கள் போல வாய்க்கு வந்தத அடாவடித்தனமா, திமிர்த்தனமா, தண்டித்தனமா, தடித்தனமா பேசி இருப்பது வன்மையான கண்டனத்திற்கு உரியது. தமிழர்கள் நாகரிகமற்றவர்கள், தமிழர்கள் அறமற்றவர்கள், தமிழர்கள் ஜனநாயகமற்றவர்கள் அப்படின்னு என்ன தைரியத்துல நாடாளுமன்றத்துல பேசியிருப்பாங்க? இல்ல நம்மளெல்லாம் பார்த்தா எப்படி இருக்கு இந்த காவி கும்பலுக்கு? காவி கும்பல் ஜனநாயகமற்றவர்கள் மட்டும் இல்ல, நாகரிகமற்ற கும்பல். இந்த parliament ல tamilachi thangapandian அவர்கள் ஒரு விஷயத்த பேசுறாங்க. ஐயா, எங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் நீ கொடுக்கணும், ரெண்டாயிரம் ரூபாய் நீங்க எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுங்க. ஏழை எளிய தமிழ்நாட்டினுடைய குழந்தைகளினுடைய கல்வியிலும் வாழ்க்கையிலும் கை வைக்காதீங்க, எங்களுக்கு தர வேண்டிய பணத்தை நீங்க தாங்க அப்படின்னு கேக்குறாங்க. இது நம்முடைய உரிமை. யார் அப்பா வீட்டு காசையும் நம்ம கொடுக்கல, யார் பாட்டி வீட்டு சொத்தையும் வித்துட்டு வந்து இங்க கொடுக்கல நமக்கு. இது நம்முடைய வரி பணத்தை வாங்கிட்டு ஒன்றியத்துல ஒய்யாரமா உட்கார்ந்துட்டு ஊராங்காசுல உட்கார்ந்து தின்னுகிட்டு இந்த கும்பல நமக்கு கல்வி தொகையை கொடுக்க மாட்டோம், நீங்க பி எம் ஸ்ரீய ஒத்துக்கோங்க, நீங்க புதிய கல்விக் கொள்கையை ஒத்துக்கோங்க, அப்பதான் நாங்க மும்மொழி கொள்கையை ஒத்துக்கோங்க, அப்பதான் நாங்க கொடுப்போம். என்ன அடாவடித்தனம்! நீ சொல்றதை நான் ஏன் ஒத்துக்கணும்? தமிழ்நாட்டினுடைய கல்வி சூழலை அழித்தொழிக்க வேண்டும், தமிழ்நாட்டினுடைய அறிவு சூழலை காணாம செய்யணும், தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த அறிவு சூழலை அழிச்சிட்டு சங்கி பயல்களா மாத்தி போதை மருந்துக்கு அடிமைகளாக மாற்றுகிற அரைவேக்காட்டு சில்லறைத்தனத்தை திட்டமிட்டு பாஜக ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறது. அதுல நம்மள கேள்வி கேட்கிறானுங்க. இந்த அம்மா கேள்வி கேட்கிறாங்க, tamilachi thangapandian தோழர் கேள்வி கேட்கிறாங்க, எனக்கு தர வேண்டிய ரூபாயை குடு அப்படின்னா நீ அதுக்கு எந்திரிச்சு என்ன பதில் சொல்லணும்? உனக்கு என்ன நியாயமோ அதை நீ பேசு, வழக்கம் போல வெளியே உருட்டுற மாதிரி உருட்டு. அங்க போய் என்ன சொல்றாரு? தமிழ்நாட்டுல ஏற்கனவே தமிழ்நாடு அரசு நாங்க பி எம் ஸ்ரீய ஒத்துக்கிறோம், மும்மொழிய ஒத்துக்கிறோம், புதிய கல்விக் கொள்கை ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஏத்துக்கிட்டு இன்னைக்கு மும்மொழி கொள்கையை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறது, உள்வேலை செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு பேசியிருக்கிற. மொழி அரசியலை நம்ம செய்யறோமா? எங்களுக்கு என்ன அவசியம் இருக்கு? நீங்க திணிக்கல, மும்மொழி கொள்கை பேசினாதான், மும்மொழி கொள்கையை கையில் எடுத்தா தான் நாங்க பணம் கொடுப்போம்னு சொன்னது யாரு? கல்வி அமைச்சர், ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான். அதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம், எதிர்க்கிறோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நீங்க வரைவறிக்கை கொடுத்த உடனே ரெண்டாயிரத்தி இருபதுலயே நாங்க அதை தூக்கி எறிஞ்சவங்க. இந்தியாவிலே தமிழ்நாடு தான் புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக ஒரு ஒரு அமைப்பை, ஒரு குழுவை அமைத்து அந்த குழுவினுடைய அறிக்கையை வெளியிட்டு அந்த குழுவினுடைய அறிக்கையின்படி இதை நாங்கள் நிராகரிக்கிறோம் என்று சொன்ன ஒரு கூட்டம் யாருன்னா இன்றைக்கு இருக்கிற திமுக கூட்டணி. என்ன உளறிட்டு இருக்கு இந்த கும்பல்? எல்லா யோகியத்தனத்தையும் பண்ணிட்டு parliament ல போய் சொல்றாங்க. அப்பதான் சொல்றாங்க யாரு, தமிழச்சி மீண்டும் எழுந்து, இது பொய்யான தகவல், நீங்க பொய்யான தகவலை இங்க parliament ல சொல்லி எங்களை அவமானப்படுத்துறீங்க, தமிழ்நாட்டை இழிவுபடுத்துறீங்க, பொய் தகவல்களை கொடுக்கிற இந்த மாதிரியான அமைச்சர்கள்ட்ட இருந்து மேல இருக்கிற அவை தலைவர்கள் எங்களை ப்ரொடெக்ட் பண்ணணும், எங்களை பாதுகாக்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சா இந்த தர்மேந்திர பிரதான் என்கிற அரைவேக்காட்டு மந்திரி என்ன மரியாதை வேணும் எனக்கு இதுக்கெல்லாம்? அரைவேக்காட்டு மந்திரி நின்னுகிட்டு தமிழர்கள் அன்சிவிலைஸ்டு, தமிழர்கள் அன்டெமோக்ராட்டிக். பாருங்க,
They are not doing just thing. They are undemocratic, uncivilized. They are undemocratic, uncivilized.
யாரு கொடுத்தது இந்த தைரியத்தை இந்த அரைவேக்காட்டு சங்கிகளுக்கு? தமிழங்க நாகரிகமற்றவர்களா? தமிழர்கள் ஜனநாயகமற்றவர்களா? எவ்வளவு திமிரு இருந்தா ஒட்டுமொத்த தமிழர்களை இழிவுபடுத்திட்டு இங்க வந்து பல்ல காட்டிட்டு ஓட்டு பொறுக்க வருவீங்கன்னு பாக்குறோமே. அடிச்சு ஓட விடுறதுல காவி கும்பல் கதறிக்கிட்டு தமிழ்நாட்டை விட்டு ஓடணும். அப்ப தமிழர்களை இழிவுபடுத்திட்டு தமிழ்நாட்டுக்கு நாங்க நிதி கொடுக்க மாட்டோம், தமிழ்நாட்டு குழந்தைகளுடைய கல்வியை கேவலப்படுத்துவோம், தமிழ்நாட்டு குழந்தைகளை கல்வியற்றவர்களாக மாற்றுவோம் அப்படின்னு ஒரு அயோக்கியத்தனமான ஒரு முடிவை எடுத்துட்டு அதை தமிழ்நாட்டு அரசின் மேலையும் தமிழ்நாட்டின் மீதையும் திணிக்கிற பாஜக காரர்களை வேடிக்கை பார்ப்போமா நம்ம? அவ்வளவு தைரியம் தனாவட்டம் அந்த கும்பலுக்கு இருக்கா? இப்ப தமிழர்கள் பார்த்தா இழுச்சவாய மாதிரி இருக்குமா? அதுலயும் முதலமைச்சர் ஸ்டாலின சொல்றாங்க அவர் சூப்பர் சிஎம். ஆமாயா, எங்களுக்கு சூப்பர் சிஎம் தான். உங்களை மாதிரி அரைவேக்காட்டுத்தனமா அயோக்கியத்தனமா ஊர்காச கொள்ளையடிச்சிட்டு நெஞ்ச நிமித்திக்கிட்டு நான் அரசியல் பண்றேன்னு சொல்ற மோடி மாதிரியான சில்லறைகளுக்கு முன்னாடி எங்க சிஎம் கெத்து தான், சூப்பர் சிஎம் தான். மறுக்க முடியுமா உங்களால? தமிழ்நாட்டின் திட்டங்களை காப்பி அடிச்சு வட இந்தியாவுல கொடுத்து ஓட்டு பொறுக்கிட்டு உங்களுக்கு தமிழ்நாட்டை கை நீட்டுறதுக்கு என்ன தகுதி இருக்கு நான் கேட்கிறேன். அதுலயும் தமிழர்கள் நாகரிகமற்றவர்களா? இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நாகரிக சமூகமாக வாழ்ந்தவர்கள் தமிழர்கள். இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பே மொழியை வைத்து மிகப்பெரிய இலக்கியங்களை இலக்கணங்களை எழுதினவங்க தமிழர்கள். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே மக்களுக்கு நல்லுரைகளையும் மதிப்புரைகளையும் கற்றுக் கொடுத்தவர்கள் தமிழர்கள். நாகரிகமான ஒரு வாழ்க்கையை தமிழ் சமூகம் அன்னைக்கே வாழ்ந்திருக்கு. எங்களை பார்த்து காட்டு மிராண்டின்ற, எங்களை பார்த்து நாகரிகமற்றவர்கள் தமிழர்கள்னு தெனாவட்ட parliament ல பேசுறீங்க. அதுக்கு parliament டோடைய அவைத் தலைவர் கூச்சமே இல்லாம சிரிக்கிறாரு. அப்ப தமிழர்களுடைய அரசியலை பார்த்து உங்களுக்கு நக்கலா நையாண்டியா இருக்கு. நீங்க என்ன அரசியல் பண்றீங்க? பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய கல்வியை ஒழிச்சீங்க, பிற்படுத்தப்பட்ட மக்களினுடைய வேலை வாய்ப்பை ஒழிச்சீங்க, பிற்படுத்தப்பட்ட குழந்தைகளுடைய ஒட்டுமொத்தமான வாழ்வாதாரத்தை குலைச்சீங்க, பெண்கள் வாழ முடியாத நாடா மாத்துனீங்க, நாற்பது கோடிக்கு மேல இந்த இரவு உணவு இல்லாம பட்டினியில சாக வச்சிருக்கீங்க. இன்னும் சொல்ல போனா ஒட்டுமொத்த இளைஞர்களும் தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்தியாதான் தற்கொலையில ரெண்டாவது பெரிய நாடு. இத கேட்டு கூச்சப்படாத நீங்க தமிழ்நாட்டை பார்த்து கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம அசிங்கமா நாகரிகமற்றவர்கள் ஜனநாயகமற்றவர்கள்ன்றீங்க. நாங்க ஜனநாயகமா இருக்கிறனாலதான் தமிழ்நாட்டுக்குள்ள பாஜகன்னு ஒரு கட்சி இருக்கு, அண்ணாமலைன்னு ஒருத்தன் தலைவனா இருக்கான். இல்லன்னா வேட்டியோட அண்ணாமலை தெருவுக்குள்ள நடக்க முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் ஜனநாயகவாதிகள், தமிழ்நாட்டு மக்கள் அரசியலை நம்புகிறோம், சட்டத்தை மதிக்கிறோம். எனவே தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க எல்லாம் அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க காவி கும்பல். இல்லைன்னா தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க எல்லாம் நடமாட முடியாது. நாங்க ஜனநாயகமற்றவர்களாக இருந்திருந்தா. நம்மை குறித்த ஒரு பொய்யை கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சொல்றாரு, கூச்சமே இல்லாம அதுக்கு பதில் சொல்ல கூட விடாம இங்க இருக்கிற அவர் யாரு, அந்த அவை தலைவர் சிரிச்சுக்கிட்டு சம்மானம் பண்ணிக்கிட்டு தமிழ்நாட்டுக்காரங்களை பார்த்தா அப்படி இவருக்கு தெரியுது உங்களுக்கு. அப்ப எந்த ரேஞ்சில நம்ம இருக்கணும் புரிஞ்சுக்கணும் தோழர்களே. காவிகள் தமிழர்களை இழிவுபடுத்திட்டே இருக்கிறாங்க. நமக்காக நாடாளுமன்றத்தில் குரல் கொடுக்கக்கூடிய நம்மால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களை, எம்பிக்களை இழிவுபடுத்துறாங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் கேவலப்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, நான் தப்பா சொல்லியிருந்தா அந்த வார்த்தையை திரும்ப பெறுகிறேன், மன்னிப்பு கேளுன்ற. நீ என்ன மேல என்ன குதிச்சீங்க அமைச்சர்கள் எல்லாம், மன்னிப்பு கேளுங்க. தமிழ்நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேளுங்க. நாகரிகமற்றவர்கள் இவர்கள், ஜனநாயகமற்றவர்கள் அப்படின்னு நீ பேசின இல்ல, மன்னிப்பு கேளு. அதுதான் நாங்க வைக்கிற டிமாண்ட். அப்ப பத்திரிகையாளர் முன்னாடி வாபஸ் வாங்குறாராம் பேரை, அந்த பேச்செல்லாம் வாபஸ் வாங்கிக்கிறாராம். ஆஹ் இந்த பயம் இருக்கணும் மிஸ்டர் தர்மேந்திர பிரதான். தமிழ்நாட்டு மக்கள் கிள்ளுக்கிறவர்கள் அரசியல் அறிவற்றவர்கள் இல்லை, நாங்கள் அறிவோட இருக்கிறவங்க, அரசியல்வாதிங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இடத்துலதான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு கடுமையான கோபம் வந்திருக்கு. நாங்கள் மக்கள் எண்ணங்களுக்கு மதிப்பளிப்போம், அவங்களுடைய குரலுக்கு மதிப்பளிப்போம். ஆனா அதே சமயத்துல நாக்பூருடைய சொல்ல கொண்டு வந்து பேசிக்கிட்டு இருக்கிற ஆட்களுக்கெல்லாம் மரியாதை கொடுக்கணும்ன்ற அவசியம் இல்லைன்னு இருக்காரு. சரியான அடிதானே? நாக்பூர்ல யார் இருக்கா? RSS கும்பல் இருக்கு. இந்த நாக்பூர் பேசுறத அப்படியே வாந்தி எடுக்கிற இந்த கும்பலுக்கு நாம ஏன் மரியாதை கொடுக்கணும்? ஒரு RSS காரங்க நீ மந்திரியா இருந்தா பெரிய ஆளா? ஆ RSS தானே, அங்க குடுக்கற வாந்தி எடுக்கிற சொல்ல தூக்கிட்டு வந்தானே இங்க பேசுறீங்க. உங்களுக்கு ஏங்க நாங்க மரியாதை கொடுக்கணும்? இன்னொன்னு கேட்கிறாரு முதலமைச்சர், நாவடக்கம் வேணும், நாவ அடக்கி பேசு, அவ்வளவுதான் மரியாதை. இந்த அளவுக்கு கொண்டு போய் நிறுத்துறது யாரு? இந்த கேடுகட்ட கும்பல் தானே. நாவடக்கம் வேணும். ஒரு அமைச்சர்னா ஒரு மாநிலத்தை பார்த்து, அந்த மக்களை பார்த்து, அந்த எம்பிக்களை பார்த்து எதை வேணாலும் பேசிட்டு போயிருவீங்களா? அந்த மக்களை நாகரிகமற்றவர்கள், அவங்க வந்து தெருவுல போறவன மாட்டுக்கறி வச்சிருக்கான அடிச்சு காலி பண்ணிட்டு இருக்கிற கும்பல் நீங்க. நீங்க நாகரிகத்தை பத்தி சொல்றீங்க. பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் தூண்ல கட்டி வச்சுக்கிட்டு போற வரலாம் அடிக்கிறான். நீங்க நாகரிகத்தை பத்தி எங்களுக்கு டீச் பண்றீங்க. இன்னும் சொல்ல போனா பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் வல்லுறவு செஞ்சுட்டு அதை வீடியோவை எடுத்து விக்கிற நீங்க எங்களுக்கு அட்வைஸ் பண்றீங்க, எங்களுக்கு பாடம் சொல்லி தர்றீங்க. இன்னும் சொல்ல போனா கிராம நகரம்னு எதுவுமே பிள்ளைங்களை படிக்க விடாம ஆக்கி, வேலை இல்லாதவங்களாக்கி, மூட்டை முடிச்சோட தெருவுல ஓட விட்ட நீங்க நாகரிக சமூகத்தை பற்றி பேசுறீங்க, எங்களுக்கு டீச் பண்றீங்க. நிறுத்திக்கங்க. பாஜக கும்பல் இதோட நிறுத்திக்கணும். தமிழ்நாடு குறித்த வாய்க்கு வந்ததை பேசிட்டு நம்ம பாட்டுக்கு இருக்கலாம் அப்படின்னா தமிழ்நாட்டுக்குள்ள உங்க பருப்பு வேகாது. அடிச்சு ஓட விடுகிற வேலையை தமிழ்நாட்டு மக்கள் செய்வோம். ஏற்கனவே பாஜகவினுடைய முகமாக இருக்கிற மோடிய கோபேக் மோடின்னு ஓட விட்டு சவர உடைச்சுக்கிட்டு ஓடின கதையை போய் மோடிட்ட கேளுங்க. ஏற்கனவே தர்மேந்திர பிரதான் தமிழ்நாட்டுக்கு வராம இருந்த மீட்டிங்க காணொலியில பேசின கதை தெரியல. தமிழ்நாட்டுக்கிட்ட வச்சுக்கிட்டா முடிச்சு விட்டுருவோம்.